Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. அமாவாசை அன்னைக்கு நாள் எனக்கு எப்படி போச்சு அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. அமாவாசைக்கு முன்னால் வியாழக்கிழமை நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி வாசலில், நில வாசலில் ஒரு கிளாஸில் தண்ணியும் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் வச்சுட்டு போயிருக்கேங்க. நாட்டு சர்க்கரை, வெல்லம், சர்க்கரை ஏதாவது வைக்கலாங்க. இது மாதிரி வைக்கிறது அமாவாசை அன்னைக்கு நம்ம வீடு தேடி வர நம்ம முன்னோர்களுடைய பசி ஆறுவதற்கு இந்த பொருளை வாசலில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் இது மாதிரி நான் ரெகுலராக செஞ்சுக்கிட்டே வரேங்க. நான் ஒரு வாரமாக வந்து வீட்டில் இல்லைங்க. மாமியாருக்கு உடம்பு சரியில்லை, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அவங்கள பார்த்துக்கிறதுக்காக போயிருந்தேங்க. இந்த அமாவாசை வழிபாடு செய்யணும் அப்படின்றதுக்காகவே நான் ஊர்லேருந்து இங்கே வந்திருக்கேன். வியாழக்கிழமை தாங்க வந்தேன். ரொம்ப டயர்டாக இருந்ததா எந்த வேலையுமே செய்யலைங்க. வீடு மட்டும் லைட்டாக மாவு போட்டுட்டு பழைய பூவெல்லாம் எடுத்துகிட்டு புது பூ சாத்தி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இன்றைக்கி வழிபாடு செஞ்சுக்கிறேன். பொதுவாக நான் அமாவாசை திதியெல்லாம் சிலைகளுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணிவிட்டு அதெல்லாம் வந்து கீழே மனையில் உட்கார வச்சு அர்ச்சனை எல்லாம் பண்ணுவாங்க. இன்றைக்கி அந்த மாதிரி பண்ண முடியல, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்றதுனால ரொம்ப ரொம்ப எளிமையாக, அதாவது மேடையிலே வச்சு தான் வழிபாடு செஞ்சுக்க போகிறேன். இது வந்து வெள்ளிக்கிழமை காலையில் எடுத்ததுங்க. காலையில் எழுந்து குளிச்சுட்டு வாசல் தெளிச்சுட்டு பூஜை அறைக்கு வந்து பழைய பூக்களெல்லாம் எடுத்துகிட்டு புது பூக்கள் சாத்தி இன்றைக்கி அமாவாசை தேதி வந்து மதியம் பன்னெண்டு ஐம்பத்தி நாலுக்கு ஆரம்பித்து நாளைக்கு பன்னெண்டு இருபத்தி ஒம்பது வரையும் இருக்குங்க. பெரும்பாலும் இன்றைக்கி தான் எல்லாருமே அமாவாசை வழிபாடு செஞ்சுக்கிறாங்க. ஏன்னா நைட்டு தங்கி வர்றதுனால இன்றைக்கி தான் வழிபாடு செஞ்சுக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து நாளைக்கும் வழிபாடு செஞ்சுப்பாங்க, அது அவங்கவுங்களுடைய விருப்பம். நிறைய பேர் வந்து இன்றைக்கி தாங்க வழிபாடு செஞ்சுக்கிறாங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அமாவாசை, அது மட்டும் இல்லைங்க, வாஸ்து நாளும் இன்றைக்கி வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம். நிறைய பேருக்கு தெரியும் வாஸ்து நாள் அப்படின்னா என்னென்னு. வாஸ்து பகவான் தன்னுடைய தூக்கத்திலிருந்து கண் விழிக்கக்கூடிய நாளையும் நேரத்தையும் தான் நம்ம வாஸ்து நாள் மற்றும் வாஸ்து நேரம் அப்படின்னு சொல்கிறோம். அப்பேற்பட்ட நேரத்தில் நாம் செய்யக்கூடிய வாஸ்து தொடர்பான செயல்கள் எல்லாமே எந்தவித தடையும் இல்லாமல் வெற்றி தரும் அப்படின்னும், வீட்டில் ஏதாவது வாஸ்து தோஷம் இருக்கிற பட்சத்தில் இந்த வாஸ்து நேரத்தை பயன்படுத்தி பரிகாரங்கள் செஞ்சுக்கலாம் அப்படின்னும், ரொம்ப நாளாக வாடகை வீட்டில் இருக்கிறவங்க சொந்த வீடு கட்டுறதுக்கும் இந்த நேரத்தை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னும் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அதே வாஸ்து நாளில் வாஸ்து நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒரு சில பரிகாரங்கள் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை நீக்கும். அப்படிப்பட்ட பரிகாரங்கள் நிறைய இருக்குங்க. சிம்பிளாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேங்க. இதை வந்து இந்த வாஸ்து நாளில் நீங்கள் செய்ய தவறினாலும் ஏதாவது ஒரு நல்ல நாளில் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையில கூட வாஸ்து பகவானை நினச்சி இந்த வழிபாடை நாம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா சிவபெருமானுக்குரிய பிரதோஷ நாளையும் திங்கக்கிழமையிலும் இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. அது என்ன அப்படின்றத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த இதெல்லாம் வந்து போன அமாவாசைக்கு செஞ்ச கல்லுப்பு பரிகாரங்க. அதெல்லாமே எடுத்துட்டு ஓடுற தண்ணியில் விடணும். நமக்கு ஓடுற தண்ணியெலாம் இல்லை, அதனால் ஒரு பெரிய பாத்திரத்தில் அதை பிடிச்சி நம்ம கையினாலே நல்லா கரைச்சி சிங்க்லேயே நம்ம விட்டுணுங்க. கொஞ்ச நேரம் டேப்பை திறந்து விட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கு கரைஞ்சி போயிடுங்க. அதாவது ஓடுற தண்ணி மாதிரி தான் கணக்காயிடும். நம்ம கையினால் வச்சு கரைக்கும் போது நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் அந்த உப்பு கரையிறா போல் கரைஞ்சிரும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. உண்மையிலே இந்த கல் உப்பு பரிகாரம் நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்குதுங்க. ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் தவறாமல் செஞ்சிருவாங்க. அதாவது இப்போ வெளியிலேருந்து யாராவது வராங்க அப்படின்னா அந்த கல்லுப்பை பார்க்குற மாதிரி நம்ம ஹாலில் வைக்கலாம், பெட்ரூமில் வைக்கலாம், கிச்சனில் வைக்கலாம், பாத்ரூமில் வைக்கலாங்க. பாத்ரூமில் வைக்கிறதுக்கு மட்டும் மஞ்சள், குங்குமம், மிளகு இந்த மாதிரிலாம் எதுவுமே போடாமல் வெறும் கல்லுப்பு ப்ளைனாக வந்து ஒரு கப்புலேயோ இல்லை அகல் விளக்குலேயோ ஏதாவது ஒன்றுத்தில் போட்டு நம்ம எடுத்து பாத்ரூமில் கூட வச்சுக்கலாங்க. இது வந்து தங்கம் சேருவதற்கான உப்பு மூட்டை பரிகாரம் தொடர்ந்து நான் செஞ்சிட்டு வரேங்க. ஒரு மஞ்சள் கலர் துணியில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு, நம்மக்கிட்ட இருக்கிற தங்கம் வெள்ளி, தங்கம் வெள்ளி இல்லை அப்படின்றவங்க ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு நிலவாசலில் கட்டிடணும். அதாவது அமாவாசை அன்னைக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணி பூஜை அறையில் வச்சு பிரார்த்தனை பண்ணிவிட்டு நம்ம நிலவாசலில் கட்டும்போது நம்ம உப்பு கூட எந்த பொருள் வைக்கிறோமோ அது வந்து பல மடங்கு பெருகும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயந்தாங்க. ஸோ தங்கம் வச்சுருந்தா தங்கம் பெருகும், வெள்ளி வச்சுருந்தா வெள்ளி பெருகும், அப்படி இல்லைன்னா நாணயம் வச்சுருந்தோம் அப்படின்னா பணம் பெருகும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. இப்போ எல்லாருக்குமே ஒரு டவுட் வரும், நீங்கள் தொடர்ந்து செய்கிறீங்களே, இது மூணாவது அமாவாசை நான் செய்கிறேங்க, நீங்கள் இந்த மூணு அமாவாசை தொடர்ந்து செய்கிறீங்களே உங்களுக்கு என்ன பெருகுச்சு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக வந்து கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுச்சு, பணம் நகை தங்கம் சேர்ந்தது அப்படின்னு நான் சொல்ல வரலங்க. ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் எனக்கு தெரியுது தான். ரெகுலராக இருக்கிறத விட இந்த பரிகாரம் செஞ்சதுக்கப்புறம் ஒரு சில மாற்றங்கள் எனக்கு தெரியுது. அது வந்து இந்த பரிகாரத்தினால தான் அந்த மாற்றங்கள் வந்ததா அப்படின்னா எனக்கு சொல்ல தெரியலங்க. ஒரு நம்பிக்கையின் பேரில் இதை செய்கிறேன். ஆனால் நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்த ஒரு பரிகாரம் இது. அது அவங்கவுங்களுடைய அந்த ஜாதக நிலைக்கு ஏற்ப, கிரக நிலைக்கு ஏற்ப உடனடியாக ரிசல்ட்டு கொடுக்குறதும் உண்டு. ஒரு சிலருக்கு ரிசல்ட்டு கொடுக்காம இருக்கும், ஒரு சிலருக்கு ஓரளவுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். எனக்கு வந்து ஓரளவுக்கு ரிசல்ட்டை கொடுக்குதுங்க இந்த பரிகாரம். அதனால் கண்டினியூ பண்ணுறேங்க. நம்ம உப்பு மேலே எந்த பொருள் வச்சாலுமே அது ரியாக்ட் ஆகும். அதாவது நாணயமோ வெள்ளி தங்கம் இதெல்லாம் வச்சு ரே ரியாக்ட் ஆகும் அப்படின்றதுனால ஒரு கவரில், ஜிப்லாக் கவரில் வந்து அதை போட்டு தான் நான் அந்த உப்பு மேலே வச்சு உப்பு மூட்டை பரிகாரம் செஞ்சுட்டு வரேங்க. இப்போ வந்து ஹாலில் வைக்கிறதுக்கு அந்த பழைய உப்பெல்லாம் எடுத்துட்டோம் இல்லைங்களா, அதெல்லாம் சுத்தமாக கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இந்த ஒரு பவுல் வந்து கீழே ஹால்லையும் இன்னொரு பவுல் வந்து மேலே ஹால்லையும் வைப்பேன். இந்த ரெண்டு அகல் விளக்குலேயும் அதுக்கப்புறம் வந்து இந்த பிளாஸ்டிக் பாக்ஸில் இருக்கிறது வந்து பாத்ரூமில் வைப்பேங்க. அவ்வளோதான், நாலு தான் வைக்கிறது, அந் அதுக்கு மேலே வைக்கிறது இல்லைங்க. இதுக்கு வந்து பாத்ரூமில் வைக்கிறதுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்க மாட்டேன். நம்ம ஹாலில் வைக்கிறதுக்கு மட்டும் மஞ்சள் குங்குமம் வச்சு எல்லாமே ரெடி பண்ணிக்கிறேங்க. இந்த உப்பு வந்து நம்ம பூஜைக்கு பயன்படுத்துகிற உப்பு மட்டும்தான் பயன்படுத்தணும். அதாவது சமையலுக்கு பயன்படுத்துகிற உப்பை வந்து இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. நிறைய பேர் உப்பு வச்சு பரிகாரம் செய்ய ஆரம்பிச்சிட்ருக்குறாங்க. அதுக்காக தனியாக இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வர இல்லைங்களா, ஒரு வேளை இந்த பரிகாரம் செய்கிறவங்க புதுசாக உப்பு வாங்கிட்டு வந்து கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். வெள்ளிக்கிழமையில உப்பு வாங்கிட்டு வர்றது மகாலட்சுமி தாயாரை வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றதுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ இன்றைக்கி போயிட்டு வாங்கிட்டு வந்துக்கலாம். சுக்கிர ஓரையில் வாங்கிட்டு வர்றது ரொம்ப நல்லதுங்க. நிறைய பேருக்கு வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரை எந்த டைமில் வருது அப்படின்றது நிறைய கன்ஃபியூஸ் இருக்குது. சுக்கிர ஓரை காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒன்பது இந்த டைமில் வாங்கிட்டு வரலாங்க. காலையில் சுக்கிர ஓரையில் வந்து அமாவாசை திதி இருக்காது. மதியத்தில் வர சுக்கிர ஓரையில் அமாவாசை திதி இருக்கும். அமாவாசை திதி அப்படின்றது பிரபஞ்ச பேராற்றல் நிறைந்த ஒரு நாள். அமாவாசை பௌர்ணமி நாட்களில் எந்த ஒரு வழிபாடு செஞ்சாலுமே, எந்த ஒரு சின்னதாக ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சாலுமே அதுக்கு அதீதமான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மதிய மதியத்தில் வர சுக்கிர ஓரையில் வாங்கலாம். அப்படி இல்லைன்னா நைட்டு வர சுக்கிர ஓரையில் வாங்கலாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம். இதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒரு ஐந்து அப்படின்ற எண்ணிக்கையில் மிளகு, அதுக்கப்புறமா வந்து ஐந்து அப்படின்ற எண்ணிக்கையில் வந்து கிராம்பு, ரெண்டுமே வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு பொருட்கள். அது மட்டும் இல்லைங்க, வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி அடியோடு எடுத்துகிற விஷயங்கள் இந்த ரெண்டு பொருளுக்குமே உண்டுங்க. இதை கண்டினியூ பண்ணுறேன். கிட்டத்தட்ட வந்து நான் வாடகை வீட்டிலேருந்து இருக்கிற வரைக்குமே இந்த பரிகாரத்தை கண்டினியூ பண்ணுறேன். கொஞ்ச நாள் வந்து மிஸ் பண்ணிட்டேங்க, செய்யாமல் விட்டுட்டேன். ஆனால் ஒரு தரம் விட்டுட்டோம் அப்படின்னா அப்புறம் கண்டினியூ பண்ணுறதுக்கு ரெண்டு மூணு அமாவாசை ஆகிடுதுங்க. அது கண்டினியூ பண்ண முடியாத ஏதாவது ஒரு சூழ்நிலை வந்துடுது. இப்போ வீட்டில் நிறைய பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சுது. சின்ன சின்ன பிரச்சனைகள், தேவையில்லாத பிரச்சனைகள்லாம், வாக்குவாதங்கள்லாம் வர ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் இதை வந்து ஒரு மாதம் கூட க தடை இல்லாமல் இப்போ தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வரேங்க. இதெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டே வரேன். அதுக்கப்புறம் அமாவாசை படையலுக்கும் ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. பொதுவாக அமாவாசை படையலுக்கு நம்ம சமைக்கிறோம் அப்படின்னா துவரம் பருப்புக்கு பதிலாக பாசிப்பருப்பை பயன்படுத்துறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் பாசிப்பருப்பு சாம்பார், முருங்கைக்காய் பொரியல், வடை, கேசரி, அப்பளம் இதுதான் இன்றைக்கி வந்து செஞ்சுருந்தேன் அமாவாசை படையலுக்கு. அதை படைச்சிட்டு பூஜை அறையில் வந்து கேசரி வச்சுட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டேன். அமாவாசை திதி பன்னெண்டு ஐம்பத்தொம்போதுக்கு ஆரம்பிச்சுதுங்களா. நான் வந்து ஒரு ஒன்றரை மணியை போல் வழிபாடு செஞ்சுக்கிட்டேங்க. அமாவாசை படையல் எப்பவுமே நான் வந்து பூஜை அறையில் போட மாட்டேன். தனியாக ஒரு இடத்துல தான் வந்து அமாவாசை படையல் போடுவாங்க. அங்கே போட்டுட்டு வழிபாடு செஞ்சுட்டு அதே போல் மாலை நேரத்தில் அந்த உப்பு மூட்டு பரிகாரம் பண்ணிப்பாங்க. ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு ஒயிட் ரைஸு, பருப்பு, அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் நெய் விட்டுப்பாங்க, கேசரி, வடை, முருங்கைக்காய் பொரியல், அப்பளம். இதுதான் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தாங்க செஞ்சுருந்தேன். வாழைக்காய் அதெல்லாம் செய்யணும் தான், பட் எனக்கு கிடைக்கல, உடம்பும் முடியலைங்க. அதனால் சிம்பிளாக செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டேன். அமாவாசை படையல் அங்கே போட்டுட்டு உடனே பூஜை அறையில் தீபம் ஏற்றிட்டு கேசரி செஞ்சு வச்சுருந்தேன் பார்த்தீங்களா. அந்த கேசரி வச்சு நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு செஞ்சுட்டு அந்த உப்பு மூட்டை பரிகாரமும் இப்போயே செஞ்சிருங்க. ஏன்னா அமாவாசை திதி தொடங்கிடுச்சுங்களா, இது நல்ல நேரம், இந்த டைமில் செய்யலாம். ஒருவேளை இந்த டைமில் செய்ய முடியலன்னா மாலை ஆறு மணிக்கு மேலே கூட செஞ்சுக்கலாங்க. இன்றைக்கி வந்து உங்களுடன் ஸ்டாலின் கேம்ப் நடத்துகிறதா சொன்னாங்க. நான் வந்து மகளிர் உரிமை தொகைக்காக எழுதியிருந்தேங்க. ஃபஸ்ட்டே எழுதியிருந்தேன், எனக்கு கிடைக்கல, என்ன காரணம் தெரியல. சரி இந்த கேம்பில் போயிட்டு எழுதி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தேன். போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரத்துக்கு எவ்வளோ நேரம் ஆகுமோ, நம்ம வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு இந்த வழிபாடை வந்து ஒரு ஒன்றரை மணி போலவே செஞ்சுக்கிறேங்க.
ஏற்கனவே பயன்படுத்தின துணியை அலசி போட்டிருந்தேன் அந்த துணியை எடுத்துகிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு, ஒரு ஜிப்லாக் கவரில் வந்து ஒரு ரூபா நாணயம் ஒரு வெள்ளி நாணயம் வச்சு ஒரு முடி போட்டுட்டு நம்மளுடைய குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் பூஜை அறையிலே வச்சுட்டு அதுக்கப்புறமா கொண்டு போயிட்டு நம்ம நிலவாசலில் இதை மாட்டி விட்டுணுங்க. அவ்வளோதான். ஒவ்வொரு தரம் நம்ம கற்பூர ஆரத்தி காட்டும் போதோ இல்லை ஊதுவத்தி சாம்பிராணி காட்டும் போதோ இந்த மூட்டைக்கு காமிச்சா போதுங்க. ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாதத்துக்கு அப்புறம் எடுத்து ரெகுலராக இதே போல் ஒவ்வொரு அமாவாசையும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரேங்க. கொஞ்ச நேரம் பூஜை அறையில் வச்சுட்டேங்க. அதுக்கப்புறமா உட்காந்து கொஞ்ச நேரம் கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது, இல்லை வந்து மகாலட்சுமி அஷ்டகம், கனகதாரா ஸ்தோத்திரம், இந்த மாதிரி என்ன தெரியுமோ அதை வந்து சொல்லிவிட்டு பூஜை முடிஞ்சதும் எடுத்து நிலவாசலில் மாட்டிடுவாங்க. இன்றைக்கி இப்படி தான். பொதுவாகவே இந்த வழிபாடை நான் எப்படி செய்வேன் அப்படின்னா, மேடையில் எடுத்து வச்சுட்டு அழகாக உட்காந்துட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால மகாலட்சுமி தாயார் சிலை வச்சு குலதெய்வம் இதெல்லாமே வச்சு வழிபாடு செஞ்சப்ப இது இன்றைக்கி எல்லாமே இன்றைக்கி மேடையிலே வச்சு வழிபாடு செஞ்சுட்டேங்க. இன்றைக்கி உங்களோட ஸ்டாலின் கேம்புக்கு போனானுங்களா, அங்கே போனால் அங்கே வந்து எங்களுக்கான இது கிடையாது. ஒவ்வொரு வார்டாக பிரித்து தான் கொடுப்பாங்களாம். எங்கள் வார்டு எப்போ வரும்னு தெரியாது, உங்கள் வார்டு மெம்பருங்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த வேஸ்ட் ஆகிடுச்சு. சரி, சாயந்தரம் வந்தால் சரியான மழைங்க பாருங்கள். இன்றைக்கி எவ்வளோ வெயில் தெரியுமா காஞ்சுது. ரெண்டு நாள் மூணு நாளாக சரியான வெயிலுங்க. இன்றைக்கி சரியான மழையும் பெஞ்சுது. அதுக்கப்புறம் பூஜை அறைக்கு வந்துட்டு தீபம் ஆறு மணிக்கு மேலே தீபம் ஏற்றிட்டு கல்லுப்பு வாங்கிட்டு வந்தேங்க. கல்லுப்பு வாங்கிட்டு வந்து வச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. பொதுவாக வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில் கல்லுப்பு வாங்கிட்டு வர்றது ரொம்ப நல்லது இல்லையா. எனக்கு பக்கத்துலேயே கடை இருக்குங்க. ஒரு நாலு வீடு தள்ளணுன்னா ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது. அங்கே போயிட்டு கல்லுப்பு வாங்கிட்டு வந்து வச்சுட்டு வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, வாஸ்து தோஷம் ஏதாவது, அதாவது வாஸ்து நாளில் செய்கிறது ரொம்ப நல்லது. வாஸ்து நாளில் செய்ய முடியல அப்படின்னா ஏதாவது ஒரு நாளை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். சிவபெருமானுக்குரிய நாளில் திங்கக்கிழமை பிரதோஷம், இல்லைனா வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை, இந்த நாளில் வந்து இந்த வழிபாடை செய்யலாங்க. சிவபெருமானோட தீவிர பக்தனாக இருக்கிறவர் தான் வாஸ்து பகவான். வாஸ்து பகவான் வந்து வருஷத்துக்கு எட்டு முறை தான் கண் விழிப்பார். அந்த நேரத்தில் நம்ம சொந்தமாக வீடு கட்ட வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, மண் மற்றும் மண் சார்ந்த செயல்களில் ஈடுபடும் போது அதில் நமக்கு எந்த வித தடைகளும் ஏற்படாது அப்படின்னும் அது சீக்கிரத்திலேயே முடிஞ்சிடும் அப்படின்னும் நம்பப்படுதுங்க. அதனால தான் நிறைய பேர் வந்து வாஸ்து நாளில் மனையடி பூஜை செய்கிறது, வாசக்கால் வைக்கிறது, போர் போடுறது, இந்த மாதிரி செயல்களை வந்து செய்வாங்க. அப்படி செய்கிறதோடு நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலையும் வாஸ்து தோஷத்தையும் நீக்குவதற்கு ஒரு பரிகாரத்தையும் சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா இன்னுமே கூடுதலான பலன் நமக்கு கிடைக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி வாஸ்து நாளை செய்ய முடியலைனாலும் உங்களுக்கு விருப்பப்பட்ட நாளை இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னா பச்சை கற்பூரம் தாங்க. இப்போ நீங்கள் வாஸ்து நாளில் செய்கிறீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை காலையில் ஏழு இருபத்தி மூணு மணிலேருந்து ஏழு ஐம்பத்தொம்போது மணி வரைக்கும் வாஸ்து நேரம் இருந்ததுங்க. இந்த முப்பத்தாறு நிமிஷங்கள் தான் வாஸ்து பகவான் வந்து கண் முழிச்சிட்டு இருப்பார். அப்போது அவரை நினச்சி வழிபாடு செய்கிறது மூலம் வாஸ்து பகவானோட அருளை சீக்கிரத்திலே நம்மளால் பெற முடியும். இந்த நேரத்தில் பச்சை கற்பூரத்தை ஒரு தட்டுலேயோ அப்படி இல்லைன்னா அகல் விளக்குலையோ வச்சுட்டு நிலவாசலுக்கு வெளியே வச்சிடணுங்க. வாஸ்து நேரம் அப்படின்னு சொல்லக்கூடிய முப்பத்தாறு நிமிஷங்கள் யார் ஒருத்தர் வீட்டில் நிலவாசலுக்கு வெளியே இந்த பச்சை கற்பூரம் இருக்குதோ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான எதிர்மறை ஆற்றல்களும் நீங்கும். அதே சமயம் வாஸ்து தோஷமும் நீங்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. முப்பத்தாறு நிமிஷங்கள் முடிஞ்ச பிறகு பச்சை கற்பூரத்தை நாம் நம்மளுடைய பயன்பாட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். இதே போல் முப்பத்தாறு நிமிஷங்களும் நம்ம வீட்டு பூஜை அறையில் சிவபெருமானுக்கு முன்னாடி வாஸ்து பகவானை நினச்சி தீபம் ஏற்றணுங்க. இதுக்கு வந்து பச்சரிசி மாவுனால ஒரு கோலத்தை போட்டுக்கணும். அந்த கோலத்தில் நாலு புறத்திலும் நாலு அகல் விளக்கை வச்சு நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணுங்க. இந்த நான்கு தீபங்களும் நான்கு திசையை பார்த்துருக்கணுங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருளை நைவேத்தியமாக வச்சு ஓம் சிவாய நமோ நம அப்படின்ற மந்திரத்தை ஒரு முப்பத்தாறு முறை சொல்லி வழிபாடு செய்யணுங்க. இப்படி செய்யறதன் மூலம் சொந்த வீடு கட்டுறதுல இருக்கக்கூடிய தடைகள் விலகும். வேற ஏதாவது வாஸ்து தொடர்பான பிரச்சனைகள் இருக்கிறதா அதுவும் தீருங்க. எளிமையான இந்த பரிகாரத்தை முழு மனசோடு வாஸ்து பகவானையும் சிவபெருமானையும் நினைத்து வாஸ்து நாளில் வாஸ்து நேரத்தில் செய்கிறவங்களுக்கு அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான எதிர்மறை ஆற்றல்களும் தோஷமும் நீங்குங்க. வாஸ்து நாளில் செய்ய முடியாதவங்க சிவபெருமானுக்குரிய நாளில் இந்த வழிபாட்டை செஞ்சு பாருங்க. அமாவாசை, இதை வந்து சுக்கிர அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளை நான் ரொம்ப எளிமையான முறையில் வழிபாடு செஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். வாஸ்து பிரச்சனை இருக்குது, அதாவது வந்து என்னதான் நம்ம பார்த்து பார்த்து கட்டினாலும் சின்ன சின்ன வாஸ்து பிரச்சனைகள் கண்டிப்பாக வீட்டில் இருக்குங்க. முன்னாடியெல்லாம் நம்ம முன்னோர்கள் காலத்துலலாம் வந்து பாத்ரூம் லெட்டின்லாம் வந்து வெளியே தான் இருக்கும், வீட்டுக்கு வெளியே தான் இருக்கும். ஆனால் இப்போ பெரும்பாலும் எல்லாமே நம்ம அட்டாச்சு பாத்ரூம் வைக்கிறோம். அந்த மாதிரி அட்டாச்சு பாத்ரூம் வந்துட்டாலே வாஸ்து குறைபாடு நம்ம வீட்டில் வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாருமே இந்த வழிபாட்டை செய்யலாம். வாஸ்து நேரத்தில் செய்ய முடியாதவங்க சிவபெருமானுக்குரிய நாள இந்த வழிபாடை செஞ்சு பார்த்தா நல்லா பலன் கிடைக்கும். எனக்கு காலையில் இந்த வழிபாடு நான் செஞ்சு முடிச்சிட்டேங்க. அதை வந்து வீடியோ எடுக்கல, நான் உங்களுக்கு வந்து இப்போ சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. இன்றைக்கி வந்து நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் உண்மையிலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.